ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணே மூணு பொருளை வச்சு ஒரு சூப்பரான சுவையான டேஸ்டியான குழி பணியாரம் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரிசி மாவு வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதில் எள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நெக்ஸ்ட்டு வெல்லமும் அந்த மாதிரி தான் தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன் ஹவர் வந்து மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா வரும். நெக்ஸ்ட்டு அடுப்பில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நிறையா விடாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வேக விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான டேஸ்டியான சூப்பரான குழி பணியாரம் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி. மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். உங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக இந்த மாதிரி குழந்தைகளுக்கெலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி சூப்பரான டிஷ்ஷில் வந்து சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.